வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது ஒவ்வொரு ஊருக்குமே ஒரு விஷயம் சொன்னோம் அப்படின்னா அந்த ஊரோட ஞாபகம் வரும்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி வறட்சி, தண்ணி பஞ்சம் அப்படின்னு சொன்னாலே இந்த மாவட்டத்தோட ஞாபகம் தான் வரும். இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவனூர் மக்கள் இந்த கண்மாய் தண்ணியை தான் பிரதானமாக நம்பியிருக்காங்க. ஒரு மாதத்துக்கே ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ ஒன்றரை குடமோ ரெண்டு குடமோ தான் இவங்களுக்கு குடி தண்ணி கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஊருக்கு ஊர் பைப்பில் தண்ணி வருது. வீட்டுக்கு ஒரு பைப்பு போட்டிருக்கா. எங்கள் ஊரில் வீட்டுக்கு ஒரு பைப்பு போட்டே தரல அரசாங்கத்தில். நாங்கள் தண்ணிக்கு சிரமப்படுறோம். இந்த ஊரணியில் தண்ணி கிடஞ்சு மழை பெஞ்ச தண்ணி அதுவும் இல்லாமல் போச்சு. நாங்கள் என்ன செய்கிறது? கிராமத்தில் இருந்துக்கிட்டு நாங்கள் என்ன விலைக்கு வாங்கி நாங்கள் தண்ணி குடிக்கிறோம்.
தண்ணி விலைக்கு தான் வாங்கி குடிக்கிறோம்.
விலைக்கு வாங்கி குடிக்கிறோம்.
எவ்வளோ ஒரு குடம் விலை?
அது குடம் 10 ரூபா, 12 ரூபா குடம், 12 ரூபா குடம். 15 ரூபா அந்த இந்த தண்ணி கேனில் வாங்குற தண்ணி.
செலவுக்கு தண்ணி வாங்குறதும்
ஏன் 12 ரூபா தான். அதுவும் 10 12 ரூபா தான். ஆளை பொறுத்து கொடுப்பாங்க.
சரி.
டம்மில் வாங்கி வச்சுக்கிட்டு செலவுக்கு அதையும் செலவழிக்கிறோம் நாங்கள். தண்ணி வண்டியில் வாங்கிக்கிட்டு.
இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் எப்போதுமே வந்து இந்த தண்ணீர் பஞ்சம் அப்படின்றது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுவும் காலங்காலமாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த வறட்சிக்கும் தண்ணீர் பஞ்சத்துக்கும் பிரதான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சீமை கருவேலை மரங்கள் தான். நீங்கள் மேலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மேப்லேயே ராமநாதபுரம் மாவட்டம் தான் பசுமையாக தெரியும். ஆனால் அங்கே பசுமையாக தெரிகிறது மரங்களோ செடிகளோ கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய சீமை கருவேலை மரங்கள் மட்டும்தான். அதே மாதிரி இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தோட தொடர்புடைய கதைகள்லாம் படத்தில் வந்துச்சு அப்படின்னா இந்த வண்டியை நீங்கள் அந்த படத்தில் பார்த்துருப்பீங்க. பொதுவாக எல்லா ஊர்லேயும் வந்து ஒரு பொண்ணை கட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மாப்பிள்ளைக்கு வந்து சீதனமாக வண்டி வாங்கி தருவாங்க. அப்பாச்சி, பல்சரு, இப்போ இந்த புல்லட்டு இதெல்லாம் வாங்கி தராங்கல்ல, அது மாதிரி இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த அப்பாச்சி, பல்சர், புல்லட்லாம் வாங்கி தராங்களோ இல்லையோ, பொண்ணுக்கு இந்த தண்ணியை தூக்கிட்டு போகிற வண்டியை சீதனமாக கொடுக்கறது வழக்கமாக இருக்குது. குடி தண்ணி தினமும் தர முடியலைன்னா கூட இங்கே இருக்கக்கூடிய கம்மாவையாவது தூர்வாரித்தாங்க அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது.
மராமத்து பண்ணி இந்த ஊரணிக்கு முள்வேலி போடணும். முள்வேலி போட்டு மற்றபடி பராமரித்து சுத்தம் பண்ணி இதை சுத்தமாக வச்சுருந்தா மக்களுக்கு தண்ணிக்கு அல்றா வைக்க ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்குது. ரெண்டு ஊருக்குமே சுற்றி இருந்த காமனுக்குமே ரெண்டு ஊருக்குமே அந்த ஒரு பிரச்சனை இருக்காது, தண்ணி பிரச்சனை இருக்காது. இது தண்ணியை சேமித்து வைக்க முடியாதனால இந்த சுத்தம் இல்லாதனால தான் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதுக்கு மற்றபடி இந்த பைப் தண்ணி மட்டும் வாரத்துக்கு ஒரு தடவை வரும். அதை மட்டும் வச்சு 4 குடம் 5 குடத்தை வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் அந்த வண்டி தண்ணியை காசுக்கு வாங்கி தான் அப்படி தான் வாங்கி பொழைக்கிறோம். குடிநீர் சுத்தமாகவே காசுக்கு வாங்கி தான் நாங்கள் செய்கிறோம். இந்த காவேரி தண்ணி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தண்ணி தானே இல்லை, அதெல்லாம் சும்மா இந்த ஆ தண்ணி, இந்த பைப் தண்ணி மாதிரி சாதா பைப் தண்ணி மாதிரி தான் வருது. குடிக்க முடியல, அதை குடிக்க முடியல, அதில் சோறாக்க முடியல. அன்றாடம் இந்த மழை தண்ணியை வாங்கி இந்த கேனுகளை வச்சுக்கிட்டு இந்த ட்ரம்முகளில் அதை வச்சு தான் சோறாக்குறது, சாப்பிட்றது. அப்படி தண்ணி கஷ்டம் ஒரு பெரிய கஷ்டம் அந்த ஊருக்கு. அதை பார்த்து அரசாங்கத்தில் ஒரு நல்லபடியாக ஒரு வழிமுறை செய்கிற மாதிரி அதுக்கான ஏற்பாடை பண்ணுங்க.